அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சிதன் Pandian's Homoeo கேர்ல இருந்து. ஒரு சில பேரை நீங்கள் கண்காணிச்சிருந்தீங்கன்னா கண்ணை வந்து எதுக்கெடுத்தாலும் சிமிட்டிக்கிட்டே இருப்பாங்க. உதட்டை குவிச்சுக்கிட்டே இருக்கிறது, இல்லை வந்து உதட்டில் ஏதாவது மென்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி செய்கைகள், ஜெஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ஒரு விதமான ஓசையை வந்து எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தொந்தரவுகளை டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவோம். இந்த டிக்ஸுங்கிறது and involuntary uncontrollable muscle movement. நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நம்மளுடைய தசைகள் வந்து துடிக்க ஆரம்பிக்கும், இல்லை ட்விட்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை இது வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து ஜெனட்டிக்ஸ், நம்மளுடைய பரம்பரையிலேருந்து நம்மளுக்கு வரும். இதர காரணங்கள் பார்த்துட்டோம்னா ஸ்ட்ரோக் மாதிரி தொந்தரவுகள் வந்தாலும் சரி, இல்லை தலையில் பலமாக அடிபட்டிருந்தாலும் சரி, இந்த தொந்தரவுகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து ஹோமியோபதி மருத்துவ முறையில் எளிமையான முறையில் சரி பண்ண முடியும். இதற்குரிய பொதுவான மருந்துன்னு பார்த்துட்டோம்னா அகாரிகஸ் முப்பது மூன்று வேளையும் நாலு நாள் உருண்டைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுங்க, மருத்துவரின் பரிந்துரைக்கு ஏற்ற மாதிரி. இதோடு சேர்த்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது ஏதாவது விளையாட்டில் ஈடுபட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில மாதங்கள்லேயே இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்களுக்கு குறிப்பாக நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது தொந்தரவுகள், வேறு ஏதாவது விஷயங்களை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.